நாசர் சார், விஷால் தம்பி, நீங்க ஏன் நம்ம தமிழ்நாட்டுல யாருமே லைன்ல வர மாட்டேங்கிறீங்க? ஏன் எந்த நடிகர்களோட வந்து ஏன் பேச மாட்டேங்கிறீங்க நீங்க? மெகா பவர் ஸ்டார் அண்ணன் நாகேந்திர பாபு எவ்வளவு பெரிய ஆளு, அவர் எனக்கு வீடியோ கால்ல வரணுமா? நான் பிறந்தது தமிழ்நாடு, காரைக்குடி, இந்த மண்ணு ஏபி தெலுங்கானாக்கும் எனக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அவங்க லைன்ல வர்றாங்க. சிரஞ்சீவி அண்ணன் எவ்வளவு பெரிய ஆளு, அவங்க என்னைய கூப்பிட்டு ரோடு ரோடா பிச்சை எடுத்துட்டு இருந்தேன், எனக்கு சாப்பாடு போடுறாங்க, மா மூவி கார்டு அவங்களே ஒரு லட்சம் கட்டி கார்டு கொடுக்குறாங்க. ஏன் நீங்க தமிழ்நாட்டுல ஏன் இப்படி பண்றீங்க? பொதுவா நான் மத்த ஆர்டிஸ்ட் எவ்வளவு பேர் செத்து போனாங்க, நான் அதை பத்தி கூட கேட்க விரும்பல. எனக்கு இப்படி நான் இன்னும் இப்படி ரோடு ரோடா திரியறேனே, எனக்கு நீங்க தயவு செஞ்சு நீங்க நீங்க இதை எப்படி எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல. நாசர் சார், விஷால் தம்பி, உங்க எல்லாரையும் நான் கேட்டுக்கிறேன். கார்த்திக் தம்பி, சிவகுமார் சார் பையன், ஏதாவது பார்த்து எது எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா ரோட்ல போய் படுத்துக்க முடியுமா? ஏன் தமிழ்நாட்டுல மட்டும் நான் வேலை கேட்கலையா? எவ்வளவு வேலை கேட்டேன். ஆல்ரெடி சிந்து இறந்து போச்சு கேன்சர்ல, அது கூட வீடியோ நாற்பத்தி ஏழு ஆர்டிஸ்டுக்கு வச்சுச்சு. எனக்கு செய்ய வேண்டாம், வாசுகி அக்காவுக்கு செய்யுங்க அப்படின்னு கேட்டுச்சு. எவ்வளவு பெரிய ரஜினி அண்ணனுக்கு நாங்க வீடியோ வைக்கலையா? விஜய் சேதுபதிக்கு வைக்கலையா? நாற்பத்தி ஏழு ஆர்டிஸ்டுக்கு வச்சுச்சு. ஏன் இப்படி பாக்குறீங்க? எப்படி இப்ப எனக்கு ஏதாவது ஒரு வசதி இருந்தா பரவாயில்ல, நான் எங்க போய் பத்து ரூபாய் இருந்தா தானே நான் டீ குடிக்க முடியும். மூக்குத்தி எத்தனை நாளைக்கு நான் வித்து சாப்பிடுவேன்? கழுத்துல கிடந்த செயின், காலில் கிடந்த கொலுசு. ஏன் இப்ப எனக்கு புள்ள இருக்கானா, புருஷன் இருக்கானா? ஒரு ஏபி தெலுங்கானாவில கூப்பிட்டு எனக்கு கார்டு ஒரு லட்சம் ரூபாய் கட்டி கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுத்த நாலரை லட்சம் அஞ்சு லட்சத்தை வச்சு நான் எத்தனை நாளைக்கு நான் கடன் கட்டுறது, எப்படி நான் சாப்பிடுறது? பண்ணிக்கிறதுக்கும் எனக்கு மனசு வர மாட்டேங்குது. அதனால ஏதாவது எனக்கு பிளீஸ் தயவு செஞ்சு மறுபடியும் வேணாலும் நான் மடிப்பிச்சை கேட்கிறேன். அதனால ஏதாவது நீங்க தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்துட்டு நடிகர் சங்கத்திலிருந்து எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நாசர் சார், கார்த்திக் தம்பி, விஷால் தம்பி, வணக்கம். நான் போய் ஏறி இறங்காத இடம் இல்ல, வேலையே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் எப்படி ஜீவனாம்சம் பண்றது சொல்லு? நான் உன்கிட்ட படபடன்னு பேசுனேன், என் மனசுல கல்லங்கப்படம் இல்லாம நான் பேசுவேன்னு உனக்கு நல்லா தெரியும். நான் இவ்வளவு பேசி அக்கா பாரு எப்படி ஹாப்பியா பேசிட்டு இருக்கேன் உன்ட்ட. ஆனா எவ்வளவு கஷ்டம். ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன். யாரும் சொந்தக்காரவங்க எல்லாம் போனா எவ்வளவு பணம் இருக்கு, எவ்வளவு ஜெயலலிதாட்ட ஒண்ணுமே சம்பாதிக்கலையா? ஜெயலலிதாட்ட சம்பாதிக்கலைன்னா அம்மா என்ன போயஸ் கார்டுன்னு எழுதி கொடுப்பாங்களா சகிலா? மீட்டிங் போனா காசு, வேற ஒண்ணும் இல்ல. அந்த ரோட்லயே போயஸ் கார்டுலயே கிடப்பேன். எவ்வளவு பேர் பார்த்துட்டு போவாங்க தெரியுமா என்னைய?
சரி சரி இருங்க, கொஞ்சம் இருங்க.
இல்லையா? அப்படி இல்லம்மா, அனாதை, சுகரு, யாராவது நான் ஏம்மா போன வேலையே கொடுக்க மாட்டேன்றாங்க. எப்படிம்மா நான் பொழைக்கிறது? டாய்லெட் கழுவு, நான் படத்துலதான் டாய்லெட் கழுவுனேன், அந்த வேலைக்கு கூட யாருமே என்னை கூப்பிட மாட்டேங்கிறாங்க.
சரி நீங்க கண்ணு தொடச்சுக்கோங்க.
அப்படி நான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிட்டுட்டு கோயில் கோயிலா சுத்திட்டு இருந்தேன்.
டிஷ்யூ ஒன்று கொடுங்க.
கோயில் கோயிலா சுத்திட்டு இருந்தேன். அப்பதான் சகிலா எனக்கு என் ஃப்ரெண்டு ஜெயலலிதா, உனக்கு தெரியும், அதான் நம்ம ஜெயலலிதானா நம்ம அம்மான்னு நினைப்பாங்க எல்லாரும்.
அவங்க ஜெயலலிதா.
ஆஹ் ஆமா ராஜா, ஜெயலலிதா. அவ அவ கூட நான் நிறைய, நீ எப்படி எனக்கு சின்னதுல நான் உன்னோட நிறைய படம் நடிச்சனோ, நீ அக்கா அக்கா நான் உன்னை நீ மறந்துட்டியோ என்னமோ அது எனக்கு தெரியாது. ஜல்லிக்கட்டு காலையில உன்னை உன் தங்கச்சி நீ உட்கார்ந்துருப்பீங்க, பிரபு அண்ணன் ஹீரோன்னு நினைக்கிறேன்.
ஆஹ் நீ தான் அதுல வந்து காமெடி பண்ணிட்டு இருப்ப, இப்ப செட்ல வாங்கக்கா வாங்கக்கான்னு உட்கார், ஏவிஎம் ஸ்டுடியோன்னு நினைக்கிறேன் இல்லடா சகிலா?
ஆமா ஆமா ஆமா.
அப்படி இருந்துட்டு இருந்தேன் அக்கா. நான் ஹைதராபாத் போறதான் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனா அதுக்குள்ள ராஜா எனக்கு ஜெய லலிதாவுக்கு எப்படியோ தெரிஞ்சிருச்சு, யார் சொன்னாங்களோ என்னமோ. ஏய் பாக்கி என்ன காரைக்குடிக்கு போயிட்டியா? பாக்கின்னா அதான் நம்ம எல்லாரும் அது மாதிரி எனக்கு கால் பண்ணி, பாக்கி என்னடி காரைக்குடிக்கு போயிட்டியா, என்னடி உன் பிரச்சனை, என்னடி ஆச்சு அப்படின்னோம்னா நான் வந்து இல்ல இல்ல லலிதா, ஏன் உன் நாங்கெல்லாம் இருக்கிறதெல்லாம் மறந்துட்டியா?
இந்த பாக்கிஜா.
நான் போய் கேட்கறதுக்குள்ள எனக்கு ஃப்ரெண்டு லைன்ல வந்து ஒரு நம்ம சுமன் டிவின்னு அவங்க வந்து அந்த பையன் ரோஷன் அப்படின்னு அந்த தம்பி நம்பரை கொடுத்து.